அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன். இந்த மாதத்தில் நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பார்த்துட்டோம்னா சனி, ராகு, கேது இந்த வருடக்கோள்கள் பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் குரு அதிசார பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு, அதாவது எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறாருங்க. அது உச்சபலம் பெற போகிறாருங்க. இது அற்புதமான யோகம். இந்த நிகழ்வு இந்த அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்பட போகுதுங்க. அந்த உச்சபலம் அடைந்த குரு உங்களுடைய ராசியை பார்க்க போகிறாருங்க ஐந்தாம் பார்வையாக. இது நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்களை, என்ன தேவைகளோ அதை சரியாக பயன்படுத்தக்கூடிய அந்த யோகத்தை இந்த குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்துவாருங்க. அதே சமயம் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய்ங்க, உங்களை ஜென்ம அதிபதி. ஆனால் இந்த மாத இறுதியில் இருபத்தி எட்டாம் தேதி ஜென்மத்துக்கு ஆட்சியில் அதிகாரம் செலுத்த போகிறாருங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா கேதோடு இருந்த சுக்கிரன் உங்களுடைய பத்தாம் இடத்துல சில குழப்பங்களை உங்களுடைய வேலை சார்ந்த விஷயத்திலையும் நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய சில விஷயங்களிலையும் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த குழப்பங்களுக்கு இந்த கேது சுக்கிரன் இணைவு ஒரு காரணம்தான். அதே சுக்கிரன் வந்து இந்த மாதம் ஒன்பதாம் தேதி லாபஸ்தானத்துக்கு சஞ்சாரம் பண்ணி நீச்சம் அடைய போகிறாருங்க. ஆனால் நீச்சம் அடைஞ்சாலும் புதன், அதாவது பரிவர்த்தனை யோகம், புதனும் சுக் சுக்கிரனும் அடையிறதுனால நீச்சபங்க ராஜ யோகங்கிற ஒரு நிகழ்வு ஏற்பட போகுதுங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறாருங்க பதினேழாம் தேதி. இந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தை எந்த மாதிரி ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் முன்னேற்றங்கிறது இந்த அக்டோபர் மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி அப்படின்னா, அதாவது குடும்பஸ்தானாதிபதி குரு பகவான். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில் செல்வாக்கு, பணம், இது எல்லாமே இருக்கக்கூடியது எல்லாமே கொடுக்கக்கூடிய இடம் அந்த ரெண்டாம் இடம் தாங்க. ஆனால் அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு. அதே ஸ்தானத்தில் பூர்வ புண்ணியாதிபதி புத்திர ஸ்தானாதிபதியும் அந்த குரு பகவான் தாங்க ஐந்தாம் அதிபதி, அதாவது விருச்சிக ராசிக்கு. அப்போது இந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருந்தாருங்க. நீங்கள் என்னதான் திறமசாலியாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த திறமைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்காது. அப்படியே சில வாய்ப்புகள் அமைஞ்சாலும் அதை சரியாக பயன்படுத்தியிருக்க முடியாது. கொஞ்ச நாள் நல்லா இருந்துச்சுங்க, அதுக்கப்புறம் பார்த்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இடம் மாறிப்பீங்க, அங்கே போயிருப்பீங்க, இங்கே போயிருப்பீங்க, அந்த ஊர் இந்த ஊர், எல்லா இடத்துலையும் எல்லாமே பண்ணாலும் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருந்திருக்க முடியாது. குழப்பங்கள் தான் உண்டாயிருக்கும். ஆனால் அதுக்கு குரு எட்டாம் இடம். ஆனால் ஒன்பதாம் இடத்துக்கு இந்த பயிற்சி பத்தொன்பதாம் தேதி ஆகும்போது நிச்சயமாக பாக்கியஸ்தானங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம்தான். அதே நேரத்தில் அப்பாவுடைய வர்க்கத்தில் சொத்து பத்து ஆஸ்தி அந்தஸ்து யார் வந்து நம்மளை வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். எல்லாத்தோட இறைவனோட அனுகிரகங்கள் கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ அந்த சாதகமான நேரத்தில் உங்களுடைய வேலையை நீங்கள் சரியாக செய்து முடிக்க முடியும். அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சொந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வாங்காத கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க முடியும். தப்பிக்க முடியும்னா அதுக்கு கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இன்னும் சொல்ல போனோம்னா சிலர் பார்த்தோம்னா யாருக்கிட்ட நம்ம அதிகமாக நேசிச்சோமோ அன்பு செலுத்தோமோ சில நேரங்களில் சில பிரச்சனைகள் உண்டாக்கி அதனால் மனக்கசப்புகள் உண்டாக்கி பிரிவினைகளை சந்திச்சிருப்பீங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது பார்ட்னராக ஒரு வேலை செஞ்சுருப்பீங்க, அன்பு வச்சு அருமோகன வளர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. கடைசியில் பார்த்து நீங்கள் காரணமே தெரியாமல் உங்களை விலைக்கு வச்சுருப்பாங்க. புரியுங்களா? இன்றைக்கி பார்த்தோம்னா யார் ஆகாதவனாக இருந்தால் அவங்க ஒன்று சேர்ந்துருப்பாங்க. ஆனால் நமக்கு வேண்டியவங்க இன்றைக்கி நம்ம விலகி வந்துட்டோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இன்னும் பார்த்தோம்னா நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி ஆஸ்தி அந்தஸ்தெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல பார்த்தோம்னா நாம் போய் உட்கார முடியாது, அதை மற்றவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இருந்தாலும் எதுவும் வேண்டாம்னு விலகே வந்தாலும் பார்த்தா பிரச்சனைகள் தேடி வந்துட்டு இருக்கும். இதுக்கு என்னதான் தீர்வுகள்னு ஒரு முயற்சி எடுப்பீங்க, சாதகமாக இருக்காது. நமக்கு வேண்டியவங்களாம் நம்ம எதிரிக்கு சாதகமாக போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வேலையை பார்த்தோன்னே நீங்கள் அற்புதமாக செய்வீங்க. ஏன்னா விருச்சிகராசி அன்பர்கள்னா அது நீங்கள் எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ இன்றைக்கி வந்து பார்க்கும் போகும்போது இல்லையா வந்து ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்கள் வேலையை கச்சிதமாக செய்வீங்க, பர்ஃபெக்டாக செய்வீங்க. அதாவது எப்படி ஒன்று நம்ம லாபம் வந்தால் போதும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. நேர்மையாக வந்தால் தான் கரெக்ட் அப்படின்னு நினைப்பீங்க. உங்ககிட்ட ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப கண்ணுங்கிறதுமா இப்படி இரு அப்படி இரு, ஒன்றுக்கு இவனுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சரியாக கொடுத்து அவங்கள வளர்ச்சியாக்குவீங்க. ஆனால் அப்பேற்பட்ட உங்களுக்கு என்னென்னா உங்ககிட்டயே இருந்தவங்க உங்களுக்கு குழி தோண்டிருப்பாங்க, உங்களுக்கு சில பிரச்சனை உண்டு பண்ணியிருப்பாங்க. கடைசியில் பார்த்தோம்னா அகல பாதாளத்தில் உங்களை தள்ளி விடணுங்கிறத திட்டங்களை தீட்டி இன்றைக்கி வந்து முடக்கங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சரிங்களா? எல்லாமே தெரிஞ்சாலும் என்ன பேசுறதுன்னு தெரியல, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, உண்மையாக நம்பணும்னா நமக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு சிக்கல்கள் உண்டாகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு வேதனைகள். இதனால் சரியான தூக்கம் இல்லை, சரியான சிந்தனைகள் இல்லை, என்ன செய்யலாம் எப்படி பண்ணலாம் விடி விடிய யோசித்தாலும் ஒன்றுமே புரியாத அளவுக்கு இருந்தது. ஆனால் அதுக்கு காரணம் வந்து உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. நிம்மதி இல்லையே, என்னதான் இருந்தாலும் நம்ம கொடுக்குற ஐடியா அடுத்தவங்களுக்கு ஓகே ஒர்க் அவுட் ஆகுது, ஆனால் நமக்கு ஆகலையே அப்படிங்கிற. ஆனால் அதுவும் இந்த இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தோம்னா உங்களுடைய ஜென்மத்துக்கு ஆட்சி பலத்தோடு வராருங்க. சரிங்களா? அந்த ஆட்சி பலத்தோடு வரும்போது இது வந்து என்னென்னா நமக்குன்னு ஒரு அங்கீகாரம், நமக்கு ஒரு கோபம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு வேகம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேகத்தை எது பண்ணாலும் பார்த்தா தப்பு தப்பாக போயிருமா, அது இனிமேல் அப்படி கிடையாது. உங்களுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி சிறப்பான செயல்பாடு அற்புதமாக அமையும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. இன்னும் பார்த்தோம்னா அந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கனால நிம்மதி பறி போயிடுச்சுங்க. குறிப்பாக இன்றைக்கி தாயார் வர்க்கம் இருந்தால் கூட, தாயார் இருந்தால் கூட ஐ தாய்க்கு எனக்கு ஆக மாட்டேங்குது இல்லையா, தாய்க்கு மருத்துவ செலவு பண்ணுறோம், திடீர்னு பார்த்தா ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருச்சு, அவங்களுக்கு என்னன்னே தெரியல, ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாகிட்டே இருக்குது, இப்படிலாம் வந்துட்டு இருக்குங்க. சிலர் வந்து பார்க்கும்போது தாய்மார்களுக்கு சில அவங்க வந்து கொஞ்சம் க ஆரம்ப காலத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுத்துருந்தா கூட அது வைத்தியங்களை பார்த்தாலும் சரி பண்ண முடிய மாட்டேங்குது இப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஏன்னா அஞ்சாம் இடத்துல பார்த்தோம்னா சனி வேறு உட்காந்துருச்சு. சரிங்களா? அப்போ அந்த சனி அஞ்சாம் இடத்துல வந்து வறுமை, கஷ்டம், பணம் வர தெரியுது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. ஆனால் அந்த குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துலேருந்து ராகு பார்த்தாலும் பரிவர்த்தனை இருந்தாலும் பணம் வந்தாலும் ஆனால் தங்க மாட்டேங்கிற நிலை இருந்தது பார்த்தீங்களா, அந்த எட்டாம் இடத்துல இருந்த குரு. ஆனால் அது பாக்கியஸ்தானத்தில் வந்து உச்சமடையும் போது அந்த குரு ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானை அஞ்சாம் இடத்தை உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குதுங்க. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது நம்மளுடைய குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதம் மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய புத்திர பாக்கியங்கள் முதல் கொண்டு நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், கல்வி, மாணவன் இருந்த கல்வி, படிப்பு, எல்லா விஷயத்துக்குமே நம்மளுடைய குழந்தைங்களை நாம் வந்து ஒரு வழி நடத்தணும்னா கூட அந்த அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும். புரியுங்களா? சிலருக்கு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியமே ஹாஸ்பிட்டல் போகிறோம், வைத்தியம் பார்க்குறேன், எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், எந்த பிரயோஜனமும் இல்லை, எல்லாம் பார்த்து பார்த்து வெறுத்து போச்சு அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த குரு அப்படியே அற்புதமாக ஒன்பதாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு அப்படியே அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போதுங்க நிச்சயமாங்க திடீர் எதிர்பாராத சில திருப்பு முனை அப்படின்னா எதிர்பாராத ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமையப்போகுதுங்க. சரியாக பயன்படுத்துங்க, அற்புதமான வாய்ப்புகளாக கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாக்குங்க. இப்போ சொன்னதுங்க கோச்சாரம். கோச்சாரங்கிறது ராசியை வச்சு நம்ம சொல்கிறோங்க. ராசிங்கிறது என்னங்க? அதாவது மதி. மதிங்கிறது என்ன? நம்மளுடைய சிந்தனை. நம்மளுடைய சிந்தனை எதை நோக்கி போகுதோ அதை நோக்கி நாம் வந்து முயற்சி எடுப்போம் இல்லைங்களா? ஆனால் எது கிடைக்கணும்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு கிடைக்கும். அது லக்னம், அதுதான் விதி. ஆனால் அந்த விதியை சார்ந்ததை, அந்த லக்னம் சார்ந்ததை வச்சு தாங்க ஸ்தான பலங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் யோகங்கள், தோஷங்கள், தசாபுத்தியுடைய பலன்கள், சாதகமான சில வாய்ப்புகள், இது எல்லாமே பிறப்பு ஜனன ஜாதகத்தில் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. அப்போது அந்த ஜனன ஜாதகத்தில் அந்த யோகமான திசைகள் நமக்கு சாதகமான வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இப்போ நடக்குதா?
இல்லை கடந்த காலத்தில் நம்ம எதனால் நமக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டிருந்து எந்த ஒரு பாதகமான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு என்ன கோயிலுக்கு போகலாம், இல்லையா எந்த இடம் பூர்வீகத்தில் இருக்கிறது கூட சிலருக்கு ஆகாமல் இருக்கும், அது தெரியாது, நம்ம அங்கேயே இருப்போம். சிலருக்கு பார்த்தோம்னா சம்மந்தமில்லாத ஒரு ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்போம், சொந்த தொழில் பண்ணால் நமக்கு ஒத்து வராது, நம்ம ஜாதகத்தில் இருக்கும், நமக்கு தெரியாது. சில வாய்ப்புகள் என்ன பண்ணும் வரும். அதனால் கடனை வாங்கி முதல்ல போட்டு போட்டு ஆரம்பம் நல்லா இருந்து முடிவு பார்த்தா கடன்காரன் ஆகிட்டும் கடனே கட்ட முடிய மாட்டேங்குது. இது எல்லாமே பிறப்பு ஜனன ஜாதகம் தாங்க நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. இது மட்டும் கிடையாதுங்க, நமக்கு அப்பா அம்மா நம்மளுடைய வாரிசு அஞ்சாம் இடம் இது எல்லாமே சரிங்களா. நமக்கு பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறது கூட நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை வச்சு தாங்க நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். அதனால் ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க, சரிங்களா. உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place இது மூணையும் தெரியப்படுத்தி உங்களுக்கு பொறுமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ஜாதக பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எதை எப்படி செய்யணுங்கிறது டிசைட் பண்ணி ஒரு புது வாழ்க்கைங்கிறது நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பிங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவதாக வரக்கூடிய ராசி, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, புரியுங்களா. கோபம் வந்தால் தான் நீங்கள் கெட்டவங்களே தவிர, ஆனால் அப்பவும் கெட்டவங்களே கிடையாது, வெளிப்படையாக பேசுவீங்களே தவிர கள்ளங்கவடம் இல்லாதவங்க விருச்சிக ராசி. உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றங்கள் அமையக்கூடிய ஒரு காலமே இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுதுங்க. அற்புதமான வளர்ச்சி இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.